வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு?
கருணாகரன்.
கருணாகரன். ஆனா நாங்க கருணாகரன் என்று எல்லார்ட்டையும் வர வழியில கேட்க ஒருத்தரும் தெரியாதுன்னு சொல்லி போட்டாங்களே.
என்னப்பா குழந்தை பிள்ளைய கேட்டாலே காட்டுமே இந்த கொய்யா.
குழந்தை பிள்ளைய கேட்டாலுங்க. ஆனா கனடாக்காரன் என்று கேட்கத்தானே காட்டுறாங்க.
ஆ கர் கருணா கருணா என்றாலும் காட்டுவாங்க, கருணா கருண் என்றாலும் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆனா எங்களுக்கு கனடாக்காரன் என்று கேட்கத்தானே காட்டுறாங்க.
ஆ ஆ
கனடாக்காரன் என்று தானே சொல்றாங்க. என்ன பேர் அது? அதுக்கு பின்னால என்ன விஷயம் இருக்கு? கனடாக்காரன்ன்றதுக்கு பின்னால என்ன விஷயம் இருக்கு அதுக்கு பின்னால?
ஆ கருணா மகன் கனடா தானே.
ஆ
அப்போ நினைச்சிருப்பாங்களோ இது கருணாகரன், கருணா அண்ணன் எந்த வீடு தான் என்று.
அந்த சரி, எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
ஏன்னா ஒன்பது.
ஒன்பது பேர்.
ம் ஒன்பது அங்கே ஒரியாது.
எங்க ஒன்பது பேரும்? ஒன்பதும் வழியால, ஒன்பதையும் வழியால அனுப்பி போட்டு ராஜா மாதிரி தனியா இருக்கிறீங்கன்னு.
ம் தனியாக இருக்கு. இப்போ இந்த வீடெல்லாம் உடைச்சிட்டாங்க.
ஆ
இந்த வீடு ஒரு மகன், இந்த வீடு பாருங்க எல்லாம் வடிவாக
ஆ
இந்த
செய்கிறாங்க.
ஆ
ஆங்கு ஃபுல்லாக கதவை
ம் நாங்கள் உடைச்சி போட்டாங்க.
சரி, அப்ப உங்களுக்காக பிள்ளைகள் இந்த அழகான ஒரு சின்ன வடிவான வீடு ஒன்று கட்டி தராங்க என்ன?
ம் ம் ஆ
அப்படியா? பிள்ளைகளை கட்டி தராங்க. காணும். அது உண்மையா என்னன்னு சொல்றது, அளவா இருந்தா மெயின்டைன் பண்றதும் சுகம்.
ம் ம் ம்
என்ன எல்லாமே சுகமா இருக்கும். ஆஹ் வடிவா இருக்கு. நான் நினைக்கிறேன் இதுக்கு எல்லா வேலையும் முடிச்சு பாக்கல
இதெல்லாம் மாவுள தேசிய எல்லாம் அதுகள் எல்லாம் பூட்ட போகிறாங்க. பூட்டினாலும் அந்த மாதிரி இருக்கிறான்.
அந்த மாதிரி இருப்பீங்க.
வேறு அங்கே அஞ்சு மாடிக்கு முன்னுக்கு ஒரு வீடு இருந்தது, அதுவும் உடைச்சிட்டாங்க. அது காணி விற்று போட்டோம், அது விட்டாச்சு.
சரி
இதே வந்து கொஞ்சம் காலம் தானே நான் இருப்பேன்.
சரி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இன்றைக்கு ஏதோ ஒரு விசேஷம் என்று கேள்விப்பட்டோமே நாங்க.
எனக்கு எத்தனை வயசு? பிறந்த நாள் வாழ்த்து.
பிறந்த நாள் வாழ்த்து.
ம் எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள்.
எத்தனையாவது பிறந்த நாள் உங்களுக்கு? எழுபத்தஞ்சு. எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள். உண்மையா எழுபத்தஞ்சு மாதிரி தெரியல, கொஞ்சம் இளமையா இருக்கிற மாதிரி கிடக்கு.
ஏ
ஒரு அறுபத்தஞ்சு மதிக்கலாம் போல கிடக்கு.
நான் எல்லாம் கட்டியிருந்தேன், சாப்பாடு எல்லாம் கட்டியிருந்தேன், எல்லாம் அளவு எல்லாம் அளவா அளவு அளவா.
சரி, எல்லாம் காட்டான். அதான் நான் சொன்னேன், எல்லாம் அளவா இருந்தா எல்லாம் அமுதமா இருக்கும்.
ம் ம்
அதால நீங்களும் அழகா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாளாமன்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க உங்களுக்காக சர்ப்ரைஸா கொஞ்சம் பரிசுகள் அனுப்பி இருக்கணும்.
ம் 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 ம்
சரியா? முதலாவது ஒரு பரிசை கொடுத்துருவோமா? பாப்போமா என்ன இருக்குன்னு பாப்போமா?
ம் தாங்கோ பாப்பா.
சரி, கொடுத்துருங்க மிக்கி. உங்களுக்கு இந்த மிக்கி எல்லாம் அனுப்பி, செடியெல்லாம் அனுப்பி, டான்ஸ் பண்ணட்டாம், ஆடட்டாம், பாடட்டாம்னு சொல்லி எல்லாம் அனுப்பி வச்சிருக்கிறாங்க உங்களை சந்தோஷப்படுத்த சொல்லி.
ம் ஐயோ
சரியா? அப்புறம் அவங்க என்ன இருக்குன்னு பாப்போம். எங்களுக்கும் தெரியாது அதுக்குள்ள என்ன இருக்குன்னு.
புரிய திரும்ப இந்த லைட்டை போடுங்க பாப்பேன். லைட்டு.
சரி, அவர் பிக்கெட்டுக்கும் கிளிக்கெட்டுக்கும் நாங்கள் கேட்போம் உங்கள்ட்ட.
ம் ம் ம்
யார் உங்களுக்கு பரிசு அனுப்பி இருப்பாங்க இன்றைக்கு?
என்ன இந்த மகள் தான் அனுப்பியிருப்பாள்னு நினைக்கிறேன்.
மகள் நந்தினி.
ம் நந்தினி.
என்ன உங்களுக்கு ஒன்பது பிள்ளைகள் இருக்குன்னு சொல்றீங்க, எல்லாரும் வெளிநாட்டுலன்னு சொல்றீங்க.
ம் ம் ஓ
ஆனா ஏன் அந்த ஒரே ஒரு நந்தினியை மட்டும் சொல்றீங்க?
நந்தினி ஜெனி.
சரி, ஒரு சாரம் கொண்டு வந்திருக்குது, புது உடுப்பு இன்றைக்கு பிறந்த நாளுக்கு போடட்டாமன்னு சொல்லி.
ம் ஆ சரி சரி.
சரியா? சரி, அடுத்து இன்னொரு கிஃப்ட் வந்திருக்குது பாருங்க என்னன்னு
ஆ முடியும் முடியுங்க பாப்பா.
பாருங்க. இப்ப பாருங்க, எங்கட மிக்கி உடைக்கிற உடைய பாருங்க. வா,
ம் ம் ஆ பாருங்க.
சரி, அடுத்து என்னப்பா இது? பிறந்த நாளுக்கு உடுப்பு வந்திருக்கு, ஷர்ட்டு வந்திருக்கு.
அடுத்து என்னப்பா சேட்டு சேட்டு கிடக்கிற சேட்டுகள் சரங்கள் எல்லாம்.
சரி, ஆனா இன்றைய நாள்ல எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளுக்கு உடுப்பு அனுப்பணும்னு அனுப்பி இருக்கணும்.
ம்
சரியா? இன்னொரு பரிசு இருக்கு, கொடுப்போமா?
பாப்பா. ம்
சரி, அதுக்கு மேல சொல்லுங்க, யார் அனுப்பி இருப்பாங்க? ஏன் அந்த நந்தினியையும் ஜெனிசையும் சொன்னீங்க?
ஏ ஜெனிக்ஸ் எடின் எடின்.
என்ன பேர்? எடின்.
ம்
நீங்க முதலாவது ஏன் நந்தினிய சொன்னீங்க? அதை சொல்லுங்க எனக்கு.
அவன் ராசி பிள்ளை, அஞ்சாவது நாள் பிள்ளை.
அஞ்சாங்கால் பிள்ளை, ராசி பிள்ளை. இதை கேட்டா மிச்சம் நான் எட்டு பேரும் கோவிக்க போறாங்களே.
என்ன பிள்ளை நந்தினி, மூத்த ஜெனிங்ஸு, எடின் மூன்று பேர் மட்டும்தான் எனக்கு என்ன பார்க்குறதும் கதைக்கிறதும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மற்றாக்களோடும் கதைக்கிறது இல்லை.
சரி, அது அவன் வேலை பழுக்களா இருக்கும், வேலைகள் இதா இருக்கும்.
ம் அது நான் கூட நினைக்கல. ம்
சரி, எல்லாரும் உங்கள நிறைஞ்ச பாசம் வச்சிருப்பாங்க.
ம்
ஆனா இன்றைக்கு உங்களோட பிள்ளைகள் இந்த பரிசுகளை அனுப்பலையே. உங்களோட பிள்ளைகள் கொடுக்கல, வேற யாரா இருக்கு?
ம் இது வந்து மூத்த மகன் ஜெனிக்ஸ் வந்துருக்குது.
மூத்த மகன் ஜெனிஷ்.
ம்
சரி பாப்போம், உங்களுக்காக அழகா ஒரு கேக் கொண்டு வந்திருக்குது.
ஆ
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி போட்டு வடிவான கேக் கொண்டு அனுப்பி இருக்கணும்.
thanks sir. ம் ம் பாப்போம் போங்க வரோம்.
அதுல என்ன எழுதி கிடக்குன்னு விளங்குதோ? வாசிச்சு சொல்லுங்க பாப்போம்.
கனடாக்காரன்
கனடாக்காரன் என்று வந்திருக்குது.
எடிட் எடிட் எடின் மகன் தான், அவனும் மகன் தான்.
எடினோ அனுப்பியிருப்பார். அவர் கனடாக்காரனோ?
ஆ கனடா.
சரி, உங்களை எல்லாரும் கனடாக்காரன் கனடாக்காரன் என்று கூப்பிடுறதாம், அதாலதான் இப்படி போட்டு அனுப்பி இருக்கிறேன் கனடாக்காரன் என்று.
ம் ஆ ஆ
ஆஹ் ஆனா இன்றைக்கு வந்து உங்களுக்காக இன்னொரு கிஃப்டும் வந்திருக்குது.
ம் அப்போ அதை கொண்டு வாங்க முதல்.
அததான் முதல் தரணும். அப்பா அதை கொண்டு வாங்க முதலா.
மகன் சொன்னவள் ஐயா.
சரி, ஆ கேட்க தாங்க முதல். ஆ கவனம்.
ஓ ஓ பிள்ளை. ம் நான் அதிகம் கணக்கு குடிக்கிறே இல்லை.
ம் ஆ ஆ ஆ ஆனா அதை கொண்டு வாங்க முதல்லன்னுட்டீங்க.
ஆ
சும்மா லைட்டா என்ன?
ம்
சரி, எல்லாம் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்ற மாதிரி அளவா இருந்தா அமுதம்.
ம் எல்லாம் கணக்கு வரும்.
நான் நினைக்கிறேன் இதை வந்து அடுத்த வருஷம் பிறந்த நாள் வரைக்கும் என்னன்னு சொல்.
ம் ம் இப்போ எடுத்து காய்ச்சவள் மகன்.
சரி, மகள் இப்ப கதைச்சது.
ம் ம்
நான் ஏதோ கதைச்சு கொண்டு இந்த லைட் போடுற இதுல விட்டுட்டேன். என்ன கதைச்சு நான் பாத்தீங்களா? ஏன்னா இன்றைக்கு மகன் நினைக்கிறீங்க, கனடாக்கார மகன் சொல்லி.
ம் ம்
மகன் இல்லை, உங்களோட பிள்ளைகளும் இல்லை.
அப்ப ஆ
இந்த வருஷம் அனுப்பினது யாரா இருக்கும்?
ம்
வடிவா வடிவா யோசிங்க, வடிவா. இந்த பாத்தீங்களா, உங்களோட சேர்ந்து எங்கட மிக்கியும் யோசிக்குது.
ம்
ஒன்பது பிள்ளைகள் இருக்கிறாங்க.
ம்
பிள்ளைகள்தான் அனுப்பினாங்களா, இல்ல பிள்ளைகளை விட வேற யாரும் அனுப்பினாங்களா?
எனக்கு சொன்னது மகள், ஐயா ஒரு ஆக்கள் வருவினம் வீட்டை இருக்கும் உண்டு
ம் ம் ஆ ஆ இப்படியே இருக்கிறீங்க.
அப்போ ம் அப்போ நந்தினி தான் அனுப்பியிருக்கிறாள்.
இல்ல நந்தினி இல்ல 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 இல்ல.
அப்போ அப்போ எடினா தரிசனா சனாவா பிரில்லியா?
சரி, உங்களுக்கு ஒன்பது பிள்ளைகள்ல அஞ்சாவது பிள்ளைய தான் பிடிக்குமென்னு சொன்ன நீங்க என்ன?
ம் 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 ம்
அஞ்சாம் காலண்டபடியா பிடிக்குமென்னு சொன்ன நீங்க என்ன பொம்பளை பிள்ளைய? சரி, ஓகே. இன்றைக்கு உங்களுக்காக இந்த பரிசு அனுப்பினது உங்களோட அஞ்சாவது பிள்ளை இல்ல, பிடிச்ச பிள்ளை அனுப்பி இல்லையே பரிசு.
ம் அப்போ யாரு? ம் யார் அனுப்பினது?
என்னப்பா யார் அனுப்பினது? யோசிங்க யோசிங்க.
ஜெனிஷா.
ஜெனிஷ் இல்ல, ஜெனிஷ் ஜெனிஷ் இல்ல இல்ல இல்ல
ஆ ஜெனிஷா, எடின், பிர்லி, தர்சன், தனா, தனா, யூடினி.
இல்ல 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 இல்ல.
வேறு யார் அனுப்பினது?
வேற யாரு?
வேறு யாரு?
யாரு இப்ப உங்களுக்கு பாட்டு கேட்கிற விருப்பமோ?
பழைய படத்தங்க.
பழைய பாட்டு கேட்கறது விருப்பம்.
ம்
சரி, யார்கிட்ட எம்ஜிஆர் ரசிகனோ?
எம்ஜிஆர்
எப்படி கண்டுபிடிச்சோம் பாத்தீங்களா?
சவுந்தரராஜன் பாடணும். எம்ஜிஆர் நடித்த ப படம், எம்ஜிஆர் படத்தில் எல்லாம் மகளை அனுப்பிக்கிறாள் பாக்ஸு.
ஆ ஆ யார் அந்த பாக்ஸ் வாங்கி தந்தா உங்களுக்கு?
மகள் நந்தினி.
எந்த மகள்? இல்லையே,
மருமகன் கொண்டு வந்துட்டு போனது
கொண்டு தந்தது யாரு?
மருமகன்.
மருமகன்.
ஓ
ஆ, அப்ப யார் அனுப்பின பரிசு?
நந்தினி.
இல்ல.
என்ன வைத்தியம் இல்லைன்னா என்ன?
சரி, உங்களுக்காக உங்களுக்கு இங்க வந்து உங்களை எல்லாம் பார்த்துட்டு பாக்ஸ் எல்லாம் வேண்டி தந்துட்டு மகள் அனுப்பினாலும் காசு கொடுக்கறது மருமகன் தானே,
ஆ ம் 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 ஆ அது சரி. ஓ
மருமகன் தானே எல்லாம் வேண்டி கொண்டு வந்து தந்தவர். உங்களுக்கு பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து போட்டு விட்டுட்டு போனவர், பாட்டுக்கு விருப்பமா கேட்கட்டுக்குமெண்டு.
ஆ வந்து ம் ம்
இன்றைக்கு உங்களுக்காக இந்த பரிசுகளை அனுப்பினதும் உங்களோட மருமகன்
ம் ஆ
பாலகுமார்.
பாலகுமார் அப்பா
ஆறு ஆட்ட ஹஸ்பண்ட்
நந்தினிന്റെ புருஷன்.
நந்தினின்ற புருஷன் பாலகுமார் இன்றைக்கு இந்த பரிசுகளை உங்களுக்கு கொடுக்கணுமென்று ஆசையா அனுப்பி வச்சிருக்கிறார்.
ஆ நல்லப்பா நல்லா
சரி, நல்ல ஆளுன்னு சொல்லி இருக்கிறீங்க. மருமகன மாமன்.
சேர்ந்தாளுக்கு நல்ல மதிப்பு. அப்பா இங்கே வந்த அன்றைக்கு கேட்டது எல்லாரும், அரே அப்பா இந்த மருமகன் இந்த மாதிரி பொக்ஸை கொண்டாந்து போயிருக்கு, காசு வந்துருக்கு, நல்ல பொண்ணு, நல்லா ம்
ஆ ஆ சரி, உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இன்றைக்கு உங்களுக்காக இந்த பரிசெல்லாம் அனுப்பி இருக்கிறோம்.
புள்ள நல்லா கொடி கொட்டி பிறந்தான், நல்லா இருந்தான். நான் குருநகரில் ஒரு வீடு உடைச்சாங்க, பின்ன இந்த வீட்டை உடைச்சாங்க.
ம் ம்
வேறு புளி அள்ளுப்பட்டு இங்கே போய் அப்படி போய் நீர் கொண்டு போய் எல்லாம் முடிஞ்சு முடிஞ்ச கதையோ.
சரி, அதெல்லாம் காலம் கொண்டு போயிட்டுது, அதெல்லாம் முடிஞ்சுது.
ஆ ம் ம்
காலம் கொண்டு போன கதையெல்லாம் விடுவோம். இப்ப இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்த உங்களோட மருமகன் பாலகுமார், அதாவது நந்தினி குடும்பத்தார் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஆசை ஆசையா இந்த பரிசுகள் எல்லாத்தையும் கொடுத்து விட்டுருக்கணும்.
ம் சரி சரி.
அப்பா தனியத்தான் இருக்கிறார்.
ம்
அப்பாவை இந்த நாள்ல எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள்ல நேர வந்து வாழ்த்து எங்களால இயலாம போயிட்டுது, வர முடியல.
ம்
வராட்டிக்கும் அப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லுங்கன்னு சொல்லி இந்த பரிசுகளை அனுப்பி விட்டுருக்கணும்.
சரி சரி. ம் ஆ
இப்ப நாங்க ஒரு பிறந்த நாள் பாட்டு படிச்சு உங்களை சந்தோஷப்படுத்தி போட்டு நாங்கள் வலிக்கிறோம்.
ம் சரியா. ஆ சரி.
சரியா? சரி.
ஆ
Canada.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday, dear Canada Karan.
Happy birthday dear கனடாக்காரன்.
Happy birthday
Happy birthday
இந்த தூக்க
to
to
பார்த்து
you.
you.
வை.
Happy birthday, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நாள் வாழ்த்துக்கள். ம், எல்லாருக்கும் நன்றி. ஆ ஆ
சரி, இது வந்து உங்களோட மருமகன் பாலகுமார் தீத்துற மாதிரி, உங்களோட மகள் கையால தீத்துற மாதிரி வாங்கி சாப்பிட்டு கொள்ளுங்க.
ம் ம் ரைட்.
சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய மருமகனுக்கு, மகள் நந்தினிக்கு, உங்களுடைய பிடிச்ச பிள்ளைக்கு என்ன சொல்ல போறீங்க?
இந்த பிள்ளைக்கு நான் சொல்லட்டா, நான் பெற்ற பிள்ளை அவள்லாம் நல்ல கூடுதலாக நேசம்.
ஆ ஆ ஆ
அஞ்சாங்கால் புள்ள அவள் பெற்றுத்தான் இந்த வீடு வாசல்கள் எல்லாம் வேண்டிச்சு நல்லா இருந்தனா.
ஆ
இந்த பிரச்சனை வந்ததோடான எல்லாம் அழிஞ்சு போயிட்டு.
ஆ
ஆனால் புள்ள இன்றைக்கும் எல்லாம் நேசம்.
சரி, நீங்க சொல்ற மாதிரி அவ தான் உங்கள நேசம் போல இருக்குது. இன்றைக்கும் கேக்கெல்லாம் அனுப்பி உங்களை எல்லா பிள்ளைகளுக்கும் பாசம் இருக்கும்.
ஆ ம்
ஆனா அவருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு வீதம் கூடவா இருக்கு, அவ்வளவுதான். சரியா?
ம் இந்த பையன்
சரி, ஆஹ் நாங்க உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் சொல்லிக்கொண்டு, ஆஹ் நந்தினி குடும்பம் சார்பாகவும் சொல்லிக்கொண்டு போயிட்டு வர போறோம்.
ம் ம் ரைட்டா ஆமாங்க.
போயிட்டு வரவா? நன்றி.
ரைட்.
சரி.
ம்.